பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் பயிற்சி 6.2இல் ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். 6 மீட்டர் ஆரம் கொண்ட அரைக்கோள குவி மாடத்தின் மீது h metre உயரமுள்ள ஒரு கொடி கம்பம் நிற்கிறது. குவிமாடத்தின் அடியிலிருந்து 7 மீட்டர் தொலைவில் ஒருவர் நிற்கிறார். அவர் கொடிக்கம்பத்தின் உச்சியை 40 டிகிரி, கொடிக்கம்பத்தின் உச்சியை 40 டிகிரி ஏற்ற கோணத்திலும் நிற்குமிடத்திலிருந்து மேலும் 5 மீட்டர் தொலைவு விலகிச் சென்று கொடிக்கம்பத்தின் அடியை 30 டிகிரி ஏற்ற கோணத்திலும் பார்க்கிறார் எனில் கொடிக்கம்பத்தின் உயரம் மற்றும் அரைக்கோள குவிமாடத்தின் ஆரம் ஆகியவற்றை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. √3க்கு மதிப்பு 1.732ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் கணக்கிட வேண்டியது கொடிக்கம்பத்தின் உயரம், அதாவது ஹெச் என்னன்னு கணக்கிடணும். அதே போல் அரைக்கோள குவிமாடத்தின் ஆரம் ஆகியவற்றை காண்க. ஆரம் ஆர். இந்த தொலைவு ஆறாக இருந்தது அப்படின்னா மையப்பகுதியில் இருந்து இதுவரைக்கும் இருக்கக்கூடிய தொலைவு நமக்கு என்னவாக தான் இருக்குன்னா மையப்பகுதியிலிருந்து ஆறாக தான் இருக்கும், ஆறுன்னு எடுத்துக்கலாம். இந்த வரைபடத்தில் இரண்டு செங்கோண முக்கோணங்கள் இருக்குது. இரண்டு செங்கோண முக்கோணத்துக்கும் நம்ம நேம் கொடுத்துடலாம். கொடிக்கம்பத்தின் உச்சி புள்ளி ஏ, அடிப்பகுதிக்கு பின்னு நேம் கொடுக்குறோம். கீழே சி, அரைக்கோள குவிமாடத்தின் மையப்புள்ளிக்கு சின்னு நேம் கொடுக்குறோம், ஏபிசி. அரைக்கோள குவிமாடத்தின் இறுதி புள்ளி இங்கே டின்னு கொடுக்குறோம். அதே போல் இந்த புள்ளி இ எஃப், இதுக்கு நேம் கொடுத்துடலாம். நம்ம கணக்கிட வேண்டியது சிடி பிசி அப்படிங்கிற ஆர் மதிப்பும் ஏபிங்கிற ஹெச் மதிப்பும் கணக்கிடணும். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்புகளை வச்சு செங்கோண முக்கோணம், இரண்டு செங்கோண முக்கோணத்தையும் எடுத்து நம்ம தேவையான தீர்வை கணக்கிடலாம். படத்திலிருந்து செங்கோண முக்கோணம் பிசிஎஃப்இல் செங்கோண முக்கோணம் பிசிஎஃப்ங்கிற செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கிறோம். Tan 30 degree, கோணம் 30 டிகிரியாக இருக்கிறதுனால tan 30 degree. டேனுக்கு உண்டான நிபந்தனை எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். பிசிஎஃப்ல எதிர்பக்கமானது பிசின்னு இருக்குது, அடுத்துள்ள பக்கமானது சிஎஃப்னு இருக்குது. Tan 30 டிகிரியின் மதிப்பானது 1/√3. பிசி என்பதை 6ன்னு எடுத்திருக்கு, 6ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு கேள்வியிலேயே. பை சிஎஃப், சிஎஃப் அப்படிங்கிறத பிரித்து எழுதிக்கலாம். CD plus DE plus EF, இந்த மூணத்தையும் கூட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன மதிப்பு கிடைக்கும்? சிஎஃப்ங்கிறது கிடைச்சிரும். இப்போ 1/√3 அப்படியே எழுதிக்கிறோம். ஆர் பை சிடி என்பது 6, டிஇ என்பது 7 ப்ளஸ் இஎஃப் என்பது 5. அப்போ 1/√3 equal to R by R plus 12 மதிப்பு. இடது பக்கமும் வலது பக்கமும் கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். அப்போ 1 பெருக்கல் ஆர் ப்ளஸ் 12ங்கிறப்ப R plus 12 equal to √3 6. ஆறெல்லாம் ஒரு பக்கமும் மாறிலி மதிப்பு ஒரு பக்கமும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 12 ஈக்குவல் டு ரூட் 3 6 ப்ளஸ் ஆறு வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 6, 12 ஈக்குவல் டு ரெண்டுலையும் ஆறு பொதுவாக இருக்கிறனால வெளியில் எடுத்துடுறோம். முதல் மதிப்பில் ரூட் 3, ரெண்டாவது மதிப்பில் மைனஸ் 1 பெருக்கல் 6. ரூட் 3க்கு மதிப்பை பிரதியிடுவோம். 12 ஈக்குவல் டு 1.732 மைனஸ் 1 பெருக்கல் 6. அப்போ 12 ஈக்குவல் டு ரெண்டையும் கழிச்சிட்டோம்னா 0.732 ஆர் அப்படின்னு கிடைக்குது. இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிக்கலாம். 0.7326 ஈக்குவல் டு 12. ஆறை மட்டும் இடது பக்கம் வச்சுட்டு பெருக்கல்ல இருக்கக்கூடிய மதிப்பானது வலது பக்கம் போகிறப்ப வகுத்தல் ஆகிடும். அப்போ 0.732. நியூமரேட்டர்லையும் டினாமினேட்டர்லையும், அதாவது டினாமினேட்டரில் புள்ளிக்கு அடுத்து ஒரு 3 எண்கள் இருக்கிறதுனால மேலையும் கீழையும் ஒரு ஆயிரத்தால் பெருக்கிக்கலாம். பெருக்கல் 1000 பை 1000. ஆயிரத்தால் பெருக்கிறப்ப மேலே 3 0 ஆட் ஆகும். 12,000 பை கீழே பாயிண்ட் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 732. இதை கேன்சல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பானது 16.394 344ன்னு கிடைக்குது. புள்ளிக்கு அடுத்து ஒரு 2 எண்கள் எழுதுனா போதும். மூன்றாவது இடத்துல 3ன்னு இருக்கிறதுனால இரண்டாவது எண்ணோட எந்த ஒரு எண்ணும் ஆட் ஆகாது. அப்போ ஆர் ஈக்குவல் டு 16.39 மீட்டர். இது ஆரத்தின் மதிப்பு. அடுத்து உயரம் கணக்கிடணும். இன்னொரு ஒரு செங்கோண முக்கோணம் எடுக்கலாம். செங்கோண முக்கோணம், அதாவது 45 டிகிரி ஏற்ற கோணத்தை உடைய செங்கோண முக்கோணம். செங்கோண முக்கோணம் ஏசிஇயில் tan 45 degree. டேனுக்கு உண்டான எதிர்பக்கம் என்ன? ஏசி. ஏசி பை கீழே டினாமினேட்டர் மதிப்பானது சிஇ. இதில் ஏசி அப்படிங்கிறத எப்படி நம்ம பிரித்து எழுதலாம்? ஏபி ப்ளஸ் பிசின்னு பிரிக்கலாம். பை டினாமினேட்டரில் சிஇ என்பதை சிடி ப்ளஸ் டிஇன்னு பிரித்து எழுதலாம். Tan 45 டிகிரியின் மதிப்பானது 1, 1 ஈக்குவல் டு ஏபி என்பது ஹெச், பிசி என்பது 6 பை சிடி, சிடி என்பது 6 ப்ளஸ் டிஇ என்பது 7. இங்கே கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். 1 பெருக்கல் ஆர் ப்ளஸ் 7ங்கிறப்ப ஆர் ப்ளஸ் 7 ஈக்குவல் டு ஹெச் plus 6. இடது பக்கமும் வலது பக்கமும் என்ன கேன்சல் ஆகுது? ஆர் ஒரே மதிப்பாக இருக்கிறனால கேன்சல் ஆகிடு. 7 ஈக்குவல் டு ஹெச், அதாவது ஹெச் ஈக்குவல் டு 7 மீட்டர் என கிடைத்துள்ளது. ஹெச் என்பது உயரம். இதனுடைய உயரம் கொடிக்கம்பத்தின் உயரம். அப்போ கணக்கிட்ட மதிப்புகள் ஒன்றொன்னையும் எழுதிக்கிறோம். தேர்ஃபோர் முதல் சப்டிவிஷனில் கேட்டிருக்கிறது கொடிக்கம்பத்தின் உயரம் ஈக்குவல் டு 7 மீட்டர். இரண்டாவது சப்டிவிஷனில் அரைக்கோள குவி மாடத்தின் ஆரம், அரைக்கோள குவி மாடத்தின் ஆரம் என்னன்னு கேட்டிருக்குது. ஆரம் ஆர் மதிப்பு என்ன கணக்கிட்டிருக்கிறோம்? 16.39 மீட்டர் ஆகும். Thank you.